வாழ்க்கை இந்த உலகம் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கறது, கற்றுக் கொடுக்கறது என்னென்னா, உலகத்தோடு சுற்றாதீங்க, அதோட எதிர் திசையில் எதிர்முனையில் போராடுங்க. இந்த பிரபஞ்சம் தனக்கானதல்ல, எல்லா ஜீவராசிகளுக்கும் எதிரான ஒரு சுழற்சி முறை முறை இயக்கம். இது எங்களுக்கு வந்து குருமார்கள் வந்து சொல்லிக் கொடுக்குற பாடம். அதனால தான் இப்போ நாங்கள் வந்து எதிர் திசை முனையில் வந்து நடந்து போயிட்டுருக்கோம். உலக உலகத்தோட அதனுடைய சுழற்சி முறையில் வந்து போகாதீங்க. மரணத்தை மரணத்தை வென்று மரணம் மரணத்தை வென்று.